அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நமது துஆவை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்திய அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட நீங்கள் இந்த ஒரு நிபந்தனையை மட்டும் கடைப்பிடிச்சு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் தேவைப்படாது. வெறும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்திற்குள்ளேயே நமது பல வருட துஆவையும் இந்த ஒரு திக்ரு கபூலாக்கி தரும். அந்த அளவு மகத்துவமான ஒரு திக்ரு. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருக்கும் இந்த திக்ரை பற்றி தெரியாது. அல்லாஹாலா எவ்வளவு ரஹ்மத்தையும் கண்ணியத்தையும் இந்த திக்ருக்கு கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத கேளுங்க. ஒவ்வொரு திக்ருக்கும் ஒரு சம்பவம் இருக்குது. இந்த திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சிறந்த சம்பவம் இருக்குது. அதாவது அல்லாஹாலா ஒரு முறை வானவர்கள் கூட்டத்தை கூப்பிட்டு, என்னுடைய அடியார்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, எதை பார்த்தீங்க அப்படின்னு கேட்கும்போது வானவர்கள் சொன்னாங்களாம், அல்லாஹ்வே, சில அடியார்கள் உன்னை நினச்சாங்க, சில அடியார்கள் உன்னை மறந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, சில அடியார்கள் பாவம் செஞ்சிட்ருக்காங்க, இன்னும் சில அடியார்கள் நல்லமல்களில் இருக்காங்க, அதுலேயும் இன்னும் சில அடியார்கள் இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு துவாவை ஓதி கொண்டிருந்தாங்க. அல்லாவே, எல்லா அமல்களுக்கும் என்ன எழுதணும் அவங்களுடைய நன்மை பட்டியல்ல அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு திக்கருக்கு என்ன நன்மை எழுதுறது அப்படின்னு எங்களுக்கு தெரியலையா அல்லா. அந்த திக்கருடைய நன்மையை நீ சொல்லுடா அல்லா, நாங்கள் எழுதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ அல்லாஹ் சொல்வானா, அந்த திக்கரை அப்படியே அவங்களுடைய பட்டியலில் எழுதிடுங்க, இதற்கான கூலியை அந்த அடியாரை நான் மஹ்ஷர் மைதானத்தில் பார்க்கும்போது நான் கொடுத்துக்கிறேன், நான் தான் வழங்குவேன், நீங்கள் இதற்கான நன்மையை எழுத முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்வானா. மேலும் சொல்வானா, இந்த திக்கரை ஓதிய அந்த அடியாருக்கு இந்த திக்கரினுடைய பெயர்லேயே ஒரு அருமையான ஒரு மாளிகையை கட்டி வைங்க, அதில் எந்த விதமான குறைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்வானா. மேலும் சொல்வானா, இந்த திக்கரை ஓதக்கூடிய அடியாருக்கு அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் நான் சொர்க்கத்தில் அவங்களுக்கு தர காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்வானா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹாலா பெரும் கொடையாளன், இன்னும் கருணை மிகுந்தவன் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்றே போதும் நமக்கு. இன்றைக்கு நம்மள பலருக்கும் இந்த திக்ரு தெரியாது.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து தினமும் ஒரு முறை ஓதுங்க. உங்களுடைய நன்மை பட்டியலை எழுத முடியாத அளவுக்கு வானவர்கள் திகச்சு நிற்பாங்க. அந்த அளவு நீங்கள் ஒரு பெரிய நன்மை புதையலவே சம்பாதித்து கொள்ள முடியும் ஒரு முறை ஓதுறதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதுறதுக்கே அல்லாஹ் இவ்வளவு சிறப்புகளை கொடுக்குறான் அப்படின்னா, நீங்கள் நியத்தை வச்சுக்கிட்டு இந்த திக்கரை மட்டும் ஒரு தொழுகையில் ஆரம்பித்து மறுநாள் அதே தொழுகை வரைக்கும் நீங்கள் இந்த திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நூறு முறை ஓதிட்டு வாங்க. இரண்டு தொழுகை, ஒரு தொழுகையில் கூட உங்களது துவாவை அல்லாஹ் கபூல் ஆக்கிடுவான். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யலாம். அப்படிப்பட்ட மேஜிக் மிராக்கல் துவானா அது இதுதான். இன்றைக்கு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, என்னோடய வாழ்க்கையில் மேஜிக் நடந்தால் மட்டும்தான் என்னுடைய இந்த துவா கபூல் ஆகும், அப்படி ஏதாவது நடக்கிறதுக்கு ஏதாவது வஜீஃபா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த வஜீஃபா போதுமானது. பல வருடங்கள் நடக்காத காரியத்தையும் இன்ஷா அல்லாஹ் வெறும் ஒரே நாளில் உங்களுக்கு நடத்தி தரும் நம்பிக்கையோட உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணி இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதுங்க. இப்போது அந்த திக்கர் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக். இதனுடைய பொருள், எனது இரட்சகனே, மகத்துவமிக்க உனது ஆட்சியை மேன்மைக்குரிய உனது உள்ளமையையும் எவ்வாறு புகழ்வது தகுதியானதோ அவ்வாறே உன்னை புகழ்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. அல்லாஹுவை புகழ்றதுக்கு இதை விட சிறந்த வார்த்தையை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு ஒரு மிகச்சிறந்த ஒரு புகழ்ச்சொல்லாக இருக்குது. இந்த வார்த்தையை சொல்லி கேட்டதுக்கு பிறகும் அல்லாஹ் தாலா நமது துவாவை நிராகரிப்பானா? ஒருபோதும் மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், பார்த்து கூட நீங்கள் ஒரு நாள் தொழுகையில் ஆரம்பிங்க. அதாவது இன்றைக்கு நீங்கள் மகரீபில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நாளை மகரீப் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நூறு நூறு முறை ஓதுங்க. இன்னொரு நிபந்தனை என்ன அப்படின்னா, ஐவேளை தொழுகையை கலா இல்லாமல் தொழுங்குங்க, பாவச்செயலை விட்டு விலகுங்க. ஹராமான சம்பாத்தியத்தில் நீங்கள் உணவு சாப்பிட்டு நீங்கள் துவா கேட்டீங்கன்னா அது கபூல் ஆகாது. இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, என்னுடைய துவா கபூல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. துவா கபூல் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு நீங்களே அதை சரி பண்ணிக்கோங்க. உறவுகளில் யார்கிட்டையாவது நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா போய் பேசுங்க. உங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அல்லாஹ்விடத்தில் அதிகம் நெருங்குங்க, அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அதோட இந்த அற்புதமான துவாவையும் நீங்கள் ஓதுங்க. ஏன்னா இந்த ஒரு துவாவினுடைய சம்பவத்தில் நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கணும். முதல்ல இந்த துவாவுக்கு ஏராளமான சிறப்புகள் நமக்கு கொடுக்கப்படுது. மற்றொன்று என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா நம்மளை ஒவ்வொரு நிமிஷமும் கவனிச்சுக்கிட்டே இருக்கான். வானவர்கள் அதுக்கான நன்மைகளை எழுதிக்கிட்டே இருக்காங்க.
நம்ம நன்மை செஞ்சோம் அப்படின்னா நன்மை எழுதுறாங்க, தீமை செஞ்சோம் அப்படின்னா தீமையே எழுதுறாங்க. இன்னும் நம்ம நன்மை செய்யறதுல தேர்ந்தெடுத்து ஒரு உயர்ந்த செயலை செஞ்சோம் அப்படின்னா அதற்கான நன்மைகளையும் எழுதுறாங்க. அவங்களால எழுத முடியலை அப்படின்னா அதை அல்லாஹ்விடத்துல கொண்டு செல்றாங்க. அதற்கான நற்கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குறான். எனவே ஒவ்வொரு நிமிடமும் நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, நம்ம எந்த மாதிரி அமல் செய்கிறோம், அதில் எப்படி சிறந்தது செய்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அல்லாஹ் கவனிக்கிறான். அதனால் நீங்கள் இதை எல்லாத்தையுமே நீங்கள் கவனித்து அதற்கு பிறகு ஒரு சின்ன சின்ன அமலாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. அதற்கான நற்கூலி அல்லாஹ் உங்களுக்கு அதிக அளவில் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாஹத்தாலா மறைத்து வைத்துள்ள இந்த ரகசிய துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அதிக அளவில் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.